Gautam Gambhir நான் சொல்றேன், சி இப்பவும் சொல்றேன், ஒரு டிஸ்கிளைமர் போட்டு சொல்றேன், இந்த தோல்வி காரணம் கௌதம் கம்பீரோட செலெக்ஷன் நான் சொல்லல. gautam gambhir வந்து இந்தியாவே சப்போர்ட் பண்ணி சீஃப் கோச் ஆக்கணும், ஓகேங்களா? இந்தியாவே வைரல் ஆக்கணும். அவருக்காகவே ஸ்ரீலங்கன் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சோம், ஓகேங்களா? போன போன டைம் இந்த சீரிஸ் நடக்கும்போது மரியாதையே இல்லை ஆக்சுவலா. இந்த டைம் அவருக்காக இந்த சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சோம். கடைசியில் தோல்வியில முடியும் யாரும் எதிர்பார்க்கல. அது ஒன் டே தான், டி டுவெண்ட்டி நம்ம ஜெயிச்சிட்டோம். அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ், அப்படி ஒரு பப்ளிக் சப்போர்ட் இருக்கிற gautam gambhir டிசைட் பண்ணும். அவருக்கு அவருக்கு வாழ்க்கை கொடுத்த பிரான்சைஸ் முக்கியமா, இல்லைன்னா இந்தியன் cricket டீம் முக்கியமா? பிளேயர்ஸ் பயங்கர மெத்தனமா விளையாடினாங்க. மிடில் ஆர்டர் வந்து rohit sharma மாதிரி அவ்வளவு ஒரு நல்ல கேப்டன், அவ்வளவு ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருக்கும் பொழுது மிடில் ஆர்டர் ரொம்ப மெத்தனமா விளையாடினாங்க. ஒரு மாதிரி நக்கலா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம நிறைய ஷார்ட் செலெக்ஷன்ஸ்ல தப்பு பண்ணி ஒரு சில மொமெண்ட்ல எப்படி ஆடணும்னே தெரியாத மாதிரி விளையாடி ஆடினாங்க. ரெண்டாவது டீமுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இனிமே ஆடியன்ஸ்க்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி கிடைக்குதுன்னா, டீமுக்குள்ள வேணும்னே இப்படி பண்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா டி டுவெண்ட்டில இருந்த அந்த தீ இப்ப இல்லைன்றது நீங்களே சொல்லுங்க.
அவர் அவுட் ஆகிற எல்லா ஷாட்டுமே வந்து ஒரு ராங் செலெக்ஷன் ஷாட்டாக தான் இருக்குது. அது வந்து அவர் நல்லா அடித்து ஒரு கேட்ச் கொடுத்து அப்படியே அவுட் ஆகல, அவர் ஒரு ராங் செலெக்ஷன் ஷாட்டாக கூட நம்ம பார்க்க முடியுதுல.
கோலி இன்டென்ஷனலா பண்றாரோன்ற டவுட் எனக்கு இருக்கு. நான் இதை ஓப்பனாவே சொல்றேன். கோலிக்கு இந்த பிச்சில் ஆடவே தெரியாமல்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஒஸ்டான ஒரு ட்ராக்கா இருந்தா கூட இந்த ட்ராக்ல நல்லா விளையாடக்கூடிய ஆள் தான் கோலி. ஒண்ணு அடிச்சுட்டே இருந்தா ரோஹித் மாதிரி செம கான்பிடண்டா அடிக்கணும், இல்லையா ரொட்டேட் பண்ணு, இவ்வளவுதான் பாயிண்ட். இது கோலிக்கு தெரியாதா?
நம்ம மூணு ஸ்பின்னர் வச்சு ஆடுனாலும் நம்ம அவங்க போட்ட அளவுக்கு நம்ம போடல. ஏன்னா ஒரு இருபத்தோரு வயசு பையன் வந்து ஒரு ஆறு விக்கெட்டும் ஒரு ஃபைவ் ஃபோரும் எடுக்கிற இந்த பிச்சில் ஏன் நம்மள்ட்ட அந்த குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எல்லா மேட்ச்லயுமே வாஷிங்டன் சுந்தர் மூணு விக்கெட் எடுக்கிறாரு, குல்தீப் மூணு விக்கெட் எடுக்கிறாரு. So they did their job very well. ஆனா அவங்க எடுத்த மாதிரி அஞ்சு ஆறு ஏன் எடுக்கல அப்படின்னா, ஒரு காலத்துல சிராஜ் எடுத்திருக்காரு, இப்ப ஏன் எடுக்கலன்னா தேர் பேட்ஸ்மேன்ஸ் பிளேட் ரெஸ்பான்சிபிளி. நீ ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் மஸ்ட் தேவைன்றது ஹார்திக் பாண்டியா. அவருக்கு பதிலா இன்னொரு fast bowling middle order allrounder வேணும்னா அதையும் நீ மகாராஷ்டிரால இருந்தா எடுக்கணும்ன்ற பிரஷர். வேற ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து is an opener, ஓகேங்களா? நீங்க ஆல்ரெடி ஒரு ஓபனர் மகாராஷ்டிரால இருந்து கொடுத்துட்டீங்க. ஸோ லெவன் பிளேயர்ஸ்மே மகாராஷ்டிரால இருந்து வர முடியாது. அவங்களுக்கு தேவை கேப்டன், ஒரு குரூஷியல் பிளேயர் கண்டிப்பா டீம்ல இருக்கணும். இது வந்து அவங்க வழி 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 வழியா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
காம்பீர் தலைமையில் ஸ்ரீலங்காவோட டி டுவெண்ட்டி தொடர் முடிந்த பிறகுவே நம்ம உடனே ஒரு மீட் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தோம், இன்டென்ட் நல்லா இருக்குது, காம்பீரோட இன்டென்ட் நல்லா இருக்குது அப்படின்னு பேசியிருந்தோம். தொடர்ந்து ஒரு நாள் போட்டி தொடர் படுதோல்வினே சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீலங்கா இப்போதான் ரீசெண்டாக ஒரு பல தோல்விகளை சந்தித்து இப்போதான் ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்கிற டீம் கிட்ட ரெண்டுக்கு ஜீரோ என்று ஒரு படு தோல்வி ஆஃப்டர் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் நம்ம வந்து தோத்துருக்கோம். அந்த தோல்வியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
See, first of all to start with ஸ்ரீலங்காக்கு வந்து வாழ்த்துக்கள். அவங்க வந்து இந்த இந்த சீரீஸ் ஜெயிச்சதுக்கு. ஏன்னா வந்து அவங்க பெரிய ஜாம்பவானோட போ விளையாட போறோம் அப்படின்ற ஒரு பதட்டம் இல்லாம, அதே மாதிரி டி டுவெண்ட்டி சீரீஸ் கேவலமா தோத்துடுமே அப்படின்ற டென்ஷன் இல்லாம அழகா இதை வின் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சீரீஸ் விக்டரிக்கான கிரெடிட்டை உண்மையிலேயே ஸ்ரீலங்காக்கு கொடுக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற வகையில சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க தான் வெற்றி காரணம், ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம கேவலமா ஆடணும் அது வரத்துக்கு முன்னாடி.
ஓகே
But twenty seven years of வெற்றி அப்படிங்கிறத அவங்க கொண்டாடணுமா பயங்கரமா, அப்படி நம்ம பாராட்டணுமான்னு அப்படி எனக்கு தோணலை. ஏன்னா இவங்க வந்து ஒரு அப்கமிங் டீம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னொரு சேனல்ல சொன்னப்ப கூட ஒருத்தர் போட்டிருந்தாரு, முப்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு கப்பால நம்ம அவங்களை தோக்கடிச்சது ஒரு பெரிய சக்சஸ்ன்னு சொன்னதும் இதே ஆள் தான், இருபத்தேழு வருஷம் கழிச்சு ஜெயிச்சது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னதும் இதே ஆள் தான் அப்படின்னா தப்பான கம்பேரிசன். கப்பால ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்காதது யாருமே தோக்கடிக்கல, ஓகேங்களா? அவங்க அவ்வளவு ஸ்ட்ராங் அங்க, அவங்க பிச்சில் அவங்க ஸ்ட்ராங்.
ஓகே
பட் என்னோட பிச்சிலேயே நான் ஒரு டீமை, அதுவும் நான் டாமினேட் பண்ண ஒரு டீமை, நைன்டி சிக்ஸ் வேர்ல்ட் கப்ல தோக்கடிச்ச டீமை, அவங்க ஊருக்கே போய் இண்டிபெண்டன்ஸ் கப்பை தோக்கடிச்ச டீமை நான் வந்து இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தான் ஃபர்ஸ்ட் சீரீஸே தோக்கடிக்கிறேன் அப்படின்னா அது ஒரு டவுன்ஃபால், ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சுங்கிறத புறந்தள்ளிட்டு இவங்களுடைய இந்த வெற்றிக்கு அவங்களை பாராட்டு. அண்ட் இந்தியாவோட தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, பிளேயர்ஸ் பயங்கர மெத்தனமா விளையாடினாங்க. மிடில் ஆர்டர் வந்து rohit sharma மாதிரி அவ்வளோ ஒரு நல்ல கேப்டன், அவ்வளோ ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருக்கும் பொழுது மிடில் ஆர்டர் ரொம்ப மெத்தனமா விளையாடினாங்க. ஒரு மாதிரி நக்கலா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம நிறைய ஷார்ட் செலெக்ஷன்ஸ்ல தப்பு பண்ணி ஒரு சில மொமெண்ட்ல எப்படி ஆடணும்னே தெரியாத மாதிரி விளையாடி ஆடினாங்க. ரெண்டாவது, டீமுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இனிமே ஆடியன்ஸ்க்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி கிடைக்குதுன்னா, டீமுக்குள்ள வேணும்னே இப்படி பண்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா டி டுவெண்ட்டில இருந்த அந்த தீ இப்ப இல்லைன்றது நீங்களே சொல்றீங்க. ஸோ வேணும்னே கம்பீர் மேல இருக்கிற காழ்ப்புனால கோலிக்கு பயந்து இல்ல கட்டுப்படுத்தி சில பேர் இப்படி பண்றாங்களா அப்படின்னு ஒரு டவுட் எனக்கு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, கம்பீரோட செலெக்ஷனே தப்பு. நீங்க வந்து சூப்பர் சூப்பரான பிளேயர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ருத்ராஜ் கெய்க்வாடு, சாய் சுதர்ஷன், இந்த மாதிரி ரிங்கு சிங், இந்த மாதிரி வந்து பிப்டி ஓவர்ஸ்க்கு தகுந்த பிளேயர்ஸ் இருக்கும் பொழுது சாய் சுதர்ஷன், ரிங்கு சிங் ரெண்டு ஃபார்மேட்டுக்குமே சூப்பர், ரெண்டு லிமிடெட் ஓவர்ஸ்க்கும் சூப்பர். அப்படிப்பட்ட பிளேயர்ஸ் இருக்கும் பொழுது நீங்க மறுபடியும் மறுபடியும் தோல்வியே காமிச்சிட்டு இருக்க சிவன் துபேவையும் ஸ்ரேயாஸ் ஐயரையும் ஆஹ் இவரையும் எடுக்கிறதுன்றது வந்து ஆஹ் அதாவது சுப்மன் கில்லை எடுக்கிறதுன்றது வந்து ஒரு ஃபெயிலியர் இருக்கு.
இங்கே நான் ஒரு கேள்வியை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓடிஏன்ற ஒரு ஃபார்மட்டே வந்து ஒரு மாதிரி ரோஹித் வந்து ரோஹித் அண்ட் கோலியோட கையில் இருந்துச்சு. நம்ம ரீசெண்ட் லாஸ்ட் இயர்ஸில் ரோஹித் அடிக்கலைன்னா கோலி நின்று அடிப்பார், இல்லை கோலி இல்லைன்னா ரோஹித் ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் பண்ணி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ரோஹித்தோட இந்த இன்டென்ட் தேவையா? ஏன்னா ஸ்டார்டிங் வந்தோடனே அடிக்கிறாரு, அவரோட அவர் அவுட் ஆகிற எல்லா ஷாட்டுமே வந்து ஒரு ராங் செலெக்ஷன் ஷாட்டாக தான் இருக்குது. அது வந்து அவர் நல்லா அடித்து ஒரு கேட்ச் கொடுத்து அப்படியே அவுட் ஆகல, அவர் ஒரு ராங் செலெக்ஷன் ஷாட்டாக கூட நம்ம பார்க்க முடியுதுல.
நீங்க சொன்னது ஒரு சரியான பாயிண்ட். கோலி இன்டென்ஷனலா பண்றாரோன்ற டவுட் எனக்கு இருக்கு. நான் இதை ஓப்பனாவே சொல்றேன்.
ஓகே.
பாருங்க, மூணு மேட்ச் ஃபெயிலியர்னால கோலியா குறைச்சு பேசுற ஆள் நான் இல்லைன்றது இவருக்கு பிராங்க்லினுக்கு தெரியும். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அத்தனை ஃபெயிலியர்களை அவர் சந்திச்சப்ப கூட அவரை நீங்க ஓப்பனிங் இருக்கிறது தான் தப்பு. அவர் ஓப்பனிங்கும் நல்லா விளையாடுவாரு, பட் ஒன் டவுன் அவரோட பெஸ்ட் பிளேயர் கிடையாது. அவருக்கு ஓப்பனிங் ப்ரெஷர் கொடுக்காம ஒன் டவுன் வர வைங்கன்னு எவ்வளவு தடவை சொல்லியிருப்பேன். லாஸ்ட் மேட்ச் அவர் இந்தியா ஜெயிச்சிருச்சு, தோத்து இருந்தா அவர் நாற்பத்தி ஏழு பால்ல நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சு அந்த ஸ்பீட்ல போனனால தான் தோத்துட்டாங்கன்னு இந்த உலகமே சொல்லியிருக்கும். ஆனா அப்பவும் நான் நின்றுருப்பேன். அதே மாதிரி இன்டர்வியூக்கு அப்புறமும் நான் நின்னேன். என்னன்னா அது ஜெயிச்சதுக்கு அப்புறமும் நான் நின்னேன். நான் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் மூணு பாலே ஃபோர் அடிச்சிட்டார் கோலி. ஆனா அதுக்கப்புறம் அவர் ஏன் பொறுமையா ஆடினாருன்னா, விக்கெட் ஒரு பக்கம் அவர் கண்ணு முன்னாடி ரெண்டு குரூஷியல் விக்கெட் விழுந்துருச்சு. சோ மேட்சை விட்டுறக்கூடாதுன்னு அவர் பொறுமையா ஆடினாரு அப்படின்னு நான் எவ்வளவு பாராட்டிருக்கேன். ஆனா அதே வெங்கட் பிரசாத் இப்ப சொல்றேன், கோலிக்கு இந்த பிச்சில் ஆடவே தெரியாமல்லாம் கிடையாது. இந்த பிச்சு கொஞ்சம் கேவலமான பிச்சு தான், அதுவும் செகண்ட் பேட்டிங்ல ரொம்ப டெட்லி ஆகுதுங்கிறத நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. கொலம்போ பிச் பத்தி சச்சினே ஒரு தடவை சொல்லியிருக்காரு, இந்த பிச்சில எல்லாம் நீங்க தொடர்ந்து விளையாடுனீங்கன்னா cricket டே பாழா போயிடும்னு ஒரு காலத்துல சொல்லியிருக்காரு ஒரு காலத்துல. சோ அப்படி ஒரு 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 ஒஸ்டான ஒரு ட்ராக்கா இருந்தா கூட இந்த ட்ராக்ல நல்லா விளையாடக்கூடிய ஆள் தான் கோலி. இந்த ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ஒரே தாரக மந்திரம் தான், டொக்கு வைக்காத, சும்மா அடிச்சுக்கிட்டே இருந்தா தூக்கிடுவாங்க. ஒண்ணு அடிச்சுக்கிட்டே இருந்தா ரோஹித் மாதிரி செம கான்பிடண்டா அடிக்கணும், இல்லையா ரொட்டேட் பண்ணு, இவ்வளவுதான் பாயிண்ட். இது கோலிக்கு தெரியாதா? சோ கோலி கொஞ்சம் இன்டென்ஷனலா இப்படி பண்றாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்கு. அது புதுசும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன்ஸ் டிராஃபில அவர் கையில ஒரு ஐசிசி டிராஃபி கூட ஆஸ் அ கேப்டன் இல்லைன்ற குறை இப்ப இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுலயே அவர் கையில சாம்பியன்ஸ் டிராஃபி வந்திருக்கணும். அதே லார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெயிச்ச அதே இங்கிலாந்துல லார்ட்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஃபைனல், அப்ப பாகிஸ்தானோட ஃபார்ம்ல கூட இல்ல, கும்ப்ளேவோட கோச் கும்ப்ளேவோட ஒரு கான்ட்ரவர்சி இருந்ததுனால வேணும்னே தான் ஃபுல் ஃபார்ம்ல இல்லாத அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஷாட்டை ரொம்ப கேர்லெஸ் ஆடி தான் விக்கெட் விட்டாரு. ஓகேங்களா? அப்ப ஆரம்பிச்சது ஐசிசி டிராஃபிக்கான லாசஸ், அப்புறம் தொடர்ந்து லூஸ் பண்ணிட்டு அவர் சூப்பரான பிளேயர், நான் மறுக்கவே இல்லை. இந்தியன் cricket ல முக்கியமான பா பாகம், நான் எதிர்த்து பேசவே இல்லை. ஆனா ஆட்டிடியூட் இஷ்யூ எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஃபேவரபிளா இருந்திருக்கோ அதே மாதிரி சில நேரங்கள் இந்தியாவுக்கு பாதகமாக இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேஸும் நான் பார்க்கிறேன்.
இல்லை, இங்கே நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க ரொம்ப ஸ்பின் ஆகுது, ஸ்பின் டேர்ன் கிடைக்குது அப்படின்ற நேரத்தில் ஏன் நம்ம வந்து ஒரு வேரியேஷன் கூட இருந்த பவுலர் கூட இல்லை நம்மள்கிட்ட? ஏன்னா நம்ம மூணு ஸ்பின்னர் வச்சு ஆடுனாலும் நம்ம அவங்க போட்ட அளவுக்கு நம்ம போடல. ஏன்னா ஒரு இருபத்தோரு வயசு பையன் வந்து ஒரு ஆறு விக்கெட்டும் ஒரு ஃபைவ் ஃபோரும் எடுக்கிற இந்த பிச்சில் ஏன் நம்மள்ட்ட அந்த குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா நம்ம தொடர்ந்து ஐபிஎல் விளையா ஐபிஎல் விளையாடுறோம், ஒரு பெரிய ஃபார்மேட் விளையாடுறோம், தொடர்ந்து cricket விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்பின்னை ஆட தெரில அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருதுல்ல பிரதர்.
அதாவது நீங்க இந்த இடத்துல ரெண்டு விஷயம் பேசணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க போலரை பத்தி நீங்க கேள்வி கேட்கறீங்க, நம்ம போலர்ஸ் இன்னும் பெட்டரா போட்டுக்கலாமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம போலர்ஸ் நான் பண்ணவே மாட்டேன்.
எஸ்.
ஏன்னா ரியான் பராக் கடைசி மேட்ச்ல வந்து ஒரு ஆல்ரவுண்டரா மாதிரி மூணு விக்கெட் எடுக்கிறாரு. ஓகே, அண்ட் எல்லா மேட்ச்லயுமே வாஷிங்டன் சுந்தர் மூணு விக்கெட் எடுக்கிறாரு, குல்தீப் மூணு விக்கெட் எடுக்கிறாரு. So they did their job very well.
ஓகேங்களா? நம்ம போலர்ஸை குறை சொல்லவே முடியாது.
ஓகே,
ஆனா அவங்க எடுத்த மாதிரி அஞ்சு ஆறு ஏன் எடுக்கல அப்படின்னா, ஒரு காலத்துல சிராஜ் எடுத்திருக்காரு. இப்ப ஏன் எடுக்கலன்னா their batsmans played responsibly. T டுவெண்ட்டில மிடில் ஆர்டர்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு ஆடின அதே டீம் இப்போ சரிப்பா ஒரு லெவலுக்கு மேல விக்கெட் வந்துச்சுன்னா நம்மளோட விக்கெட் கடகடன்னு சரியா ஆரம்பிச்சிருது. அதனால ஆரம்பத்திலேயே நல்லா ஸ்கோர் பண்ணணும்னா அந்த ஃபர்ஸ்ட் நாலு பேரு ரொம்பவே ரெஸ்பான்சிபிளா விளையாடுறாங்க. அவங்க விட்டுட்டாலும் லோயர் ஆர்டர்ல வல்லாலகே சூப்பரா இருக்கு. ஓகேங்களா? சோ அவங்க நல்லா தடுத்து ஆடினாங்க. நீங்க நல்லா பாருங்க, ஸ்பின்னர்ஸ் கிட்ட அவங்க பெருசா அடிக்கவே இல்லை. வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ரியான் பராகா இருக்கட்டும், ரன் பர் ஓவர் செம கம்மியா இருந்துச்சு. அவங்க டார்கெட்டே டூ ஃபிஃப்டி கம்மி தான் கொடுத்தாங்க. ஸோ it means two தேர்ட்டிக்கு மேல எடுத்துட்டா இந்த பிட்ச்ல என்னால் இந்தியாவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியும், என்கிட்ட நல்ல போலிங் இருக்கு, அவங்க கேவலமா பேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு Sri Lankan batsmans did their job very good. அவங்களோட பிச்சு அவங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் தெரியும், அதை அழகா அனலைஸ் பண்ணி இந்தியன் போலர்ஸை கரெக்டா ஆடினாங்க. சோ இதை தான் நான் சொல்றேன். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல போலர் போடுறாரு, ஏ குல்தீப் யாதவா இவன் நல்ல பால டேர்ன் பண்ணுவாயா, அக்சர் பட்டேலா டேர்ன் ஆகலைனாலும் நல்ல லென்த்தி டெலிவரி போட்டு மடக்குவாயா. இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா அந்தந்த ஓவர்ல அவ்வளவா ரன் எடுக்கல. ஏ வாஷிங்டன் சுந்தரியா பெங்களூர் ட்ராக்லயே நல்லா ஐபிஎல்ல போட்ட போலர், அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுப்போம்னு ஒரு போலருக்கு மரியாதை கொடுக்கணும் தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் ஜாம்பாவா இருக்கலாம், இல்ல ஒரு சில மேட்ச் ரஷீத் கானா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு போலருக்கு மரியாதை கொடுத்து நம்ம பேட்ஸ்மேன் விளையாடுனாங்கன்னு சொல்லுங்க. நேற்று ரிஷப் பந்த் என்ன அவுட் ஆனாரு, என்ன ஷாட் அது? சோ இந்த மாதிரி அவங்க கேர்ஃபுல்லா விளையாடினாங்க, நம்ம பேட்ஸ்மேன்ஸ் விளையாடல மெத்தனம்.
டீம் செலெக்ஷனில் ஏதாச்சும் தப்பு இருக்கா பிரதர்? ஏன்னா நம்ம போனதே வந்து ஒரு மாதிரி சீனியர் டீமாக இருந்துச்சு. லைக் ரியான் பராக்கு லாஸ்ட் மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், அது மாதிரி ஒரு ஆல்ரவுண்டராக சிவம் தூபே வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இல்லவே இல்லை. லைக் அவர் ஒரு பவுலராகவும் போட அவ்வளோவா போடலை, பேட்ஸ்மேனாகவும் அவ்வளோ பெர்ஃபார்ம் இல்லை. இந்த நேரத்தில் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல. அந்த நேரத்தில் ஏன் நம்ம இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டரை உருவாக்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எனக்கு சிவம் துபே வந்து டீம்ல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மகாராஷ்டிரா ப்ரெஷர்னு நல்லா தெரியுது. ஓகேங்களா? இது வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து சிஎஸ்கேவோட ப்ரெஷர், பிரான்சைஸ் ப்ரெஷர் இல்ல, எனக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிராவோட ப்ரெஷர்.
ஓகே,
ஏன்னா பிரான்சைஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதா ருத்து உள்ள வந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ இது மகாராஷ்டிராவோட ப்ரெஷர், அதனால தான் சிவம் துபே உள்ள இருக்காரு.
ஏன்னா ருத்ராஜும் மகாராஷ்டிரா தானே.
மகாராஷ்டிரா நீ ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர் மஸ்ட் தேவைன்றது ஹார்திக் பாண்டியா.
ஓகே,
அவருக்கு பதிலா இன்னொரு fast bowling middle order allrounder வேணும்னா அதையும் நீ மகாராஷ்டிரால இருந்தா எடுக்கணும்ன்ற ப்ரெஷர். வேற ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து is an opener. ஓகேங்களா? நீங்க ஆல்ரெடி ஒரு ஓபனர் மகாராஷ்டிரால இருந்து கொடுத்துட்டீங்க. புரியுதா உங்களுக்கு பாயிண்ட்? ஸோ லெவன் பிளேயர்ஸ்மே மகாராஷ்டிரால இருந்து வர முடியாது. அவங்களுக்கு தேவை கேப்டன், ஒரு குரூஷியல் பிளேயர் கண்டிப்பா டீம்ல இருக்கணும். இது வந்து அவங்க வழி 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 வழியா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதுவும் இன்டிஸ்பென்சபிள்னு வாங்க, ரிமூவ் பண்ண முடியாத ஒரு ஸ்லாட்ல அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு தான் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்லாட்ல வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப புரியுதா உங்களுக்கு ருத்துக்கும் இவருக்கும் உள்ள டிஃபரன்ஸ்?
சோ சிவம் துபேவை இவங்க ஹர்திக் பாண்டியாவோட ரீப்ளேஸ்மெண்டா முன்னாடி நினைச்சாங்க. பட் இப்ப அதுதான் முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு அன்டவுட்டட்லி மகாராஷ்டிரா ப்ரெஷர். ஏன்னா அவர் போலிங் நல்லா போட்டார். சி நான் வந்து போலிங் அவர் நல்லா போடலன்னு நான் சொல்லல. இந்த ட்ராக்குக்கு அவர் போட்ட four per over five per over நல்ல போலிங் தான். பட் பேட்டிங்ல தான் அவர்கிட்ட அதிகமா எதிர்பார்க்கப்படுது. நாளைக்கு ஷமி ரெக்கவர் ஆயிட்டு வந்தா இவர்கிட்ட போலிங் கொடுக்க எதிர்பார்க்க போறது இல்லை. மிதஞ்சு போனா இதே ரெண்டு மூணு ஓவர் தான். ஆனா பேட்டிங்ல அவர் செய்ய வேண்டிய ரோல் அவர் சுத்தமா செய்யல. நான் ஸ்பின் ஆர்டர்ல பிஸ்துன்னு பேர் எடுத்தவர் நேற்று என்ன ஆடினார் ஸ்பின், அவர் வந்து என்ன பண்ணுவதுன்னே தெரியவில்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அவரோட கேம். ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு. கிட்டத்தட்ட நம்ம புலிகேசி வடிவேலு வந்து அம்பு விடுற மாதிரி இருந்துச்சு அவரோட கேம். ரொம்ப பத்தட்டிக்கா இருந்துச்சு. ஸோ சிவம் துபே பிரான்சைஸ் இதனால என்ன மகாராஷ்டிரா பிரஷர்னால உள்ள இருக்காரு. அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயரோட பிக்கு அப்சல்யூட். ஸ்ரேயாஸ் ஐயர் கில் ரெண்டு பேருமே பிரான்சைஸ் இம்பார்ட்டன்ஸ் எனக்கு தோணுது. கேகேஆர் பிரான்சைஸ். சி கௌதம் கம்பீர்கிட்ட நான் சொல்றேன், சி இப்பவும் சொல்றேன், ஒரு டிஸ்கிளைமர் போட்டு சொல்றேன், இந்த தோல்வி காரணம் கௌதம் கம்பீரோட செலெக்ஷன் நான் சொல்லல, அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். பட் எங்கெங்க கரெக்ஷன்ஸ் இருக்கலாம்னு சொல்ல வரேன். gautam gambhir வந்து இந்தியாவே சப்போர்ட் பண்ணி சீஃப் கோச் ஆக்கணும், ஓகேங்களா? இந்தியாவே வைரல் ஆக்கணும். அவருக்காகவே ஸ்ரீலங்கன் சீரீஸ் பார்க்க ஆரம்பிச்சோம், ஓகேங்களா? போன போன டைம் இந்த சீரீஸ் நடக்கும்போது மரியாதையே இல்லை ஆக்சுவலா. இந்த டைம் அவருக்காக இந்த சீரீஸ் பார்க்க ஆரம்பிச்சோம். கடைசியில் தோல்வியில முடியும் யாரும் எதிர்பார்க்கல. அது ஒன் டே தான், டி டுவெண்ட்டி நம்ம ஜெயிச்சிட்டோம். பட் அப்படி ஒரு இம்பார்ட்டன்ஸ், அப்படி ஒரு பப்ளிக் சப்போர்ட் இருக்கிற gautam gambhir டிசைட் பண்ணும். அவருக்கு அவருக்கு வாழ்க்கை கொடுத்த பிரான்சைஸ் முக்கியமா இல்லைன்னா இந்தியன் cricket டீம் முக்கியமா? அவர் பிரான்சைஸ் தான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா ஆல்ரெடி கோலி கவுத்தி விட்டுட்டு இருக்காரு. அவரு கூடிய சீக்கிரமே ஒரு ப்ரெஷர்னால கோச் விட்டு போற நிலைமை வரும். இப்பவே பாருங்க, ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ல அவர் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க சம்மந்தமே இல்லாம. சி he our T twenty கொடுத்தா அதே பிராக்டிஸ் தான் கொடுத்தாரு, அதே இன்டென்ட் தான் இருந்துச்சு. பட் ஸ்ரேயாஸ் ஐயர் சரியாவே விளையாடல. அவரை இவர் பேக் பண்றதும், சுப்மன் கில்ல இவர் ரெண்டு ஃபார்மேட்டுக்கு செமி என்ன சொல்றது இந்த கேப்டன் வைஸ் கேப்டனா போட்டதும் Absolutely பிரான்சைஸ் எனக்கு தோணுது.
Vice captain.
ஏன்னா முன்னாடி சுப்மன் கில்ல இவர் தான் வைஸ் கேப்டன் ஆக்குனது. சோ அந்த ஒரு மைண்ட் செட்டை தூக்கி எறிஞ்சிட்டு இவரு ஆல்ரெடி காத்துட்டு இருக்கிற சாய் சுதர்ஷன் சூப்பரான opener for fifty over cricket. And Ruturaj Gaikwad one down ஆடுவார். ஸோ ஸ்ரேயாஸ் ஐயருக்கும் கில்லுக்கும் பதிலா ருத்ராஜ் கைக்வாடும் இவரும் வந்து சாய் சுதர்ஷனும் வந்து சாய் சுதர்ஷனும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லிட்ரலி டெண்டுல்கர் கங்குலி ஓப்பனிங் மாதிரி இருக்கும். எனக்கு அதை பார்க்க அவ்வளவு ஆசையா இருக்கு. நடக்குமான்னு தெரியல. ஓகே, நடக்க வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஏன்னா கில் வந்து கில் வந்து யோசிக்கக்கூடிய ஆள் தான். அந்த ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும்தான் கம்பீரோட தப்பே தவிர டீம் தோத்ததுக்கு அவர் முழு காரணம் இல்லை, பேட்ஸ்மேன்ஸோட மெத்தனம் காரணம்.
ஓகே, இங்கே வந்து ஸ்ரீலங்கா டீமை நம்ம பாராட்டியே ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து தோல்விகள், தொடர்ந்து படும் தோல்விகள், க அது நம்ம நினைச்சே பார்க்க முடியல. ஸ்ரீலங்கா எப்படி எப்படிப்பட்ட ஒரு டீமாக இருந்தது, தொடர்ந்து எல்லா இதுலேயும் தோத்துக்கிட்டே இருந்தாங்க, கண்டினியூஸாக தோத்துக்கிட்டே இருந்தாங்க. சனத் ஜெயசூர்யா அவரோட கோச்சிங்கில் ஃபஸ்ட்டு தடவை இந்தியாவை தோ தோக்கடிச்சிட்டோம்ன்ற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இப்போ டி டுவெண்ட்டி சாம்பியன்ஸ் வேறு நம்ம, ஸோ அந்த டீமை நம்ம ஜெயிச்சிட்டா நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கும். ஏன்னா ஜெயசூர்யா மாதிரி தான் எல்லா மேட்சுமே ஆடினாங்க. ஸ்டார்டிங் ஒரு ஃபஸ்ட்டு பத்து ஓவர் நல்லா அடித்து விளையாண்டாங்க ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே. ஸோ ஜெயசூர்யாவோட இயர், நம்ம காம்பீரோட இயர் எரான்னு நிறையா டைம் பேசணும்.
ஜெயசூர்யாவோட இரான் பேசலாமா? ஏன்னா அப்படி ஒரு நாக் நேற்று இருந்தாங்க, அந்த தொடர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
ஜெயசூர்யா யாருன்னு நம்ம பேசவே கூடாது, அது தப்பு. ஏன்னா ஜெயசூர்யா ரொம்ப நாளாவே டீம் மேனேஜ்மெண்ட் இருக்காரு, ஓகேங்களா? அவர் செலெக்ஷன் கமிட்டியில இருந்தாரு, அசிஸ்டன்ட் கோச்சா இருந்தாரு, அப்புறம் நிறைய ரோல்ஸ்ல ஆல்ரெடி ரொம்ப வருஷமா இருக்காரு.
ஓகே
அவங்களுக்கு வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்த கேப்டன் அர்ஜுனா ரணதுங்கா, அவங்க வேர்ல்டு கப் ஜெயிக்கும் போது குரூஷியல் பிளே பிளேயரா இருந்த அரவிந்த் டிசில்வா, இவங்க எல்லாரையும் இவர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த்னால பின்னாடி தள்ளி ஜெயசூர்யா இருந்தாரு. அப்ப ஜெயசூர்யா நல்ல பிளேயர் இல்லையா அப்படி சொன்னா நான் கிரிக்கெட்டே பார்க்கலன்னு அர்த்தம். ஜெயசூர்யா சூப்பரான allrounder, not just a batsman. நாங்கெல்லாம் வந்து cricket பார்க்க ஆரம்பிச்ச நேரம் தொண்ணூத்தாறுல வந்து அப்பதான் ரொம்ப குட்டி பசங்களா ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு லைனை தாண்டி லைனை தாண்டி பிச்சாவும் போனா சிக்ஸ், முண்டு போனா ஃபோர், இவ்வளவுதான் தெரியும். அப்படிதான் பார்க்க ஆரம்பிச்சோம். அப்படி பார்க்க ஆரம்பிச்ச காலத்துல ஜெயசூர்யாவுக்கு பயப்படுவோம் லிட்டரலா, ஐயோ இந்த ஆள் அவுட் ஆனாதான் என் மேட்ச் நம்ம கையில வரும். அப்படி ஒரு மேசிவ் பிளேயர், அவர் அவுட் ஆக்கவே முடியாது. அதே மாதிரி சூப்பர் போலர். நாங்க இந்த cricket கார்ட்ஸ் எல்லாம் விளையாடும் போது அவரோட பெஸ்ட் இப்ப கூட ஞாபகம் இருக்கு, six for twenty nine no six for twenty nine six for forty two அவரோட பெஸ்ட் போலிங். அவ்வளவு நல்ல ஒரு போலரும் கூட சூப்பர் ஃபீல்டர், அப்பவே டைவ் வச்சு கேட்ச் பிடிப்பாரு. So as an allrounder is mass, undoubtedly underline பண்ணி வச்சுக்கோங்க. பட் டீம் செலெக்ஷன்ல கோச்சிங்ல அவர் ரொம்ப வருஷமா கோச்சிங்கை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. டீம் செலெக்ஷன்ல அவர் ரொம்ப வருஷமா டாமினேட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அண்ட் என்னுடைய ஒப்பீனியன் வந்து அவரு சம வாய்ப்புகளை தமிழர்களுக்கு கொடுக்கல. நம்ம ஊர்ல பேசுற மாதிரி நடராஜன் வச்சு தமிழ் பாலிடிக்ஸ் நான் பேசல. நடராஜே அழகா சொன்னாரு எனக்கு சம வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நான் அப்படி பேசல. பட் எத்தனை தமிழ் பிளேயர்ஸை நீங்க நேம் பண்ணுங்க எனக்கு. முரளிதரனுக்கு அப்புறம் எவ்வளவு தமிழ் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க டீம்ல நேம் பண்ணுங்க. திறமை இல்லையா? கண்டிப்பா திறமை இருக்கு. சோ இவரு அந்த இடத்துல கொஞ்சம் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கிளியரா தெரியும். இந்த சக்சஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கு காரணம் அவங்க டீம் டிட்டர்மைண்டா இருந்தாங்க. வாழ்த்துக்கள் ஃபார் that. இந்தியாவோட அந்த ஒரு மெத்தனத்தையும் வீக்னஸையும் அழகா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க. சூப்பரான விஷயம். பாருங்க, இதே மாதிரிதான் நம்ம டி டுவெண்ட்டி ஆடணும், மொக்கையாத்தான் விளையாடணும். ஆனா எவ்வளவு சொதப்பலா அவங்க பேட்டிங்கை செகண்ட் ஹாஃப்ல பண்ணி சொதப்புனாங்க, ஒரு ப்ரெஷர்லயே மேட்ச் விட்டாங்க. அந்த மாதிரி இவங்க விடலையே. சோ அதாவது டி டுவெண்ட்டில விட்ட மாதிரி இவங்க பிப்டி ஓவர்ஸ்ல விடலையே. சோ அதுக்கான வாழ்த்துக்களை நாம வந்து சொல்லணுமே தவிர இதை நீங்க கம்பீர் எரா விசஸ் சூர்யா எரா ஜெயசூர்யா எரா எடுக்கவே கூடாது. ஏன்னா கம்பீர் இப்பதான் உள்ள வந்திருக்காரு, ஒரு சக்சஸ் பார்த்துட்டாரு, ஒரு ஃபெயிலியர் பார்த்துருக்காரு, டப்புன்னு பவுன்ஸ் பேக் பண்ணுவாரு. கோலி நான் கோச்சா இருக்கனால நீங்க சரியா ஆடலைன்னா கோலியே உட்கார வைப்பாரு. அப்படி தேவைப்பட்டுன்னா செய்யணும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கோலியோட அக்ரஷன் தான் ஆஸ்திரேலியாவோட ஸ்லெட்ஜிங்கே ஒரு முடிவு கட்டுச்சு. Hats off to that. ஆனா அதே அக்ரஷனும் அதே ஆட்டிடியூடும் நீ இந்தியாக்குள்ள காமிச்சேன்னா தம்பி உட்காரு பண்றாரு கம்பீர். ஓகேங்களா? இதை நான் எப்போ சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. எனக்கு அது நடக்க கூடாது, நடக்காதுன்னு நான் நம்பினேன். பட் இப்ப நடக்குதோன்ற பயம் எனக்கு இருக்கு. ஏன்னா இவ்வளவு சொற்பமா அவுட் ஆகக்கூடிய பிளேயர் கிடையாது virat kohli. அவர் அவர் ஆட்டிடியூட மாத்திக்கிட்டு ஒழுங்கா விளையாடினாருன்னா அவரால இன்னும் இந்தியாவுக்கு நிறைய கோப்பைகள் வர வேண்டியிருக்கு. அவ்வளவு நல்ல பிளேயர். இல்லைன்னா இருக்கவே இருக்காது ருத்துராஜ் கெய்க்வாட். நான் தான் இருக்கேன்ல, ஒன் டவுனுக்கும் நான் தயார், செகண்ட் டவுனுக்கும் நான் தயார், நான் virat kohli இல்ல, ஆனா நான் என்னோட பிளேல பெஸ்ட்னு தயாரா இருக்காரு. உள்ள கூட்டு வந்துடுறாரு பாத்து.
ஓகே பிரதர், இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து டெஸ்ட் தொடர் வரப்போகுது. ஸ்ரீ வங்காளதேஷ் அண்டு தொடர்ந்து இங்கிலாந்து டீம், நம்ம இங்கிலாந்து போகிறோம், ஆஸ்திரேலியா, தொடர்ந்து டெஸ்ட் தொடர் நிறையா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennaisamirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.